உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகை கடகராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை பலன்கள். குருஜி, நீங்கள் கடகராசிக்கு நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொல்லி கிழிச்சதெல்லாம் போதும். நிறைய பேர் சார் நம்ம ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா, சார் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு வேலை போயிடுச்சு சார் அப்படிம்பாங்க. அப்படியாப்பா, கரெக்டு சார். சார் நீங்கள் மீனராசி தானே? ஆமாம் ஆமாம். அப்புறம் நம்மளாம் எங்கேருந்து சார் உருப்படுறது அப்படிங்கிறது. இப்படி இல்லாமல் ஒருத்தனை ஹேண்டில் பண்ணுவீங்க, நமக்கே ஒரு மாதிரி கூச்சமாயிருது. இப்போ இவனுக்கு வேலை போயிடுச்சுன்னு நினச்சி நம்ம சந்தோஷமாக போட முடியும். வேலை போயிடுச்சுன்னு ஒரு பலன் சொன்னோம், அவ்வளோதான். உடனே வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே வேலை போயிடுச்சு. என்னமோ வந்து சொல்லுவாங்கல்ல, நமது பேஷண்ட் ரொம்ப நாளாக இழுத்துன்னு கிடந்தார், ராஜா நம்ம டாக்டர் யம தர்மராஜாவை பார்த்ததுக்கப்புறம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட வந்து பார்த்த உடனே வேலை போயிடுச்சு. சார் மனசை வேதனைப்படுத்தாதீங்க சார். கடகராசிக்காரங்களுக்கு வேலை போகும்னு சொன்னேன், அவ்வளோதான். இந்த ஜென்ரலாக உங்கள் ப பலன்கள் எப்படி இருக்கும்? கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே கற்பனை மிகுந்தவர்கள். ஒரு பூதம் வந்துச்சான், அப்போ அந்த பூதத்துக்கு ரெண்டு கொம்பு இருந்துச்சான், உங்களெல்லாம் உட்கார்ந்து கதை எழுத சொன்னால் இன்றைக்கி ஃபுல்லாக கதை எழுதுவீங்க. உங்களை அவ்வளோ தூரம் உங்களுக்கு கற்பனை நயங்கள். ராசியில் வந்து சந்திரன் இருப்பதால், ச சந்திரன் வந்து ராசிநாதனாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையுமே ஒரு கற்பனையிலேயே செல்லும். இது ஒரு விதத்தில் நல்லது, ஒரு விதத்தில் கெட்டது. ஒரு விதத்தில் நல்லது என்ன அப்படின்னா, உங்களுடைய வலிகளையும் துக்கங்களையும் இந்த நம்பிக்கை கதைகள்லேயே நீங்கள் மறந்துடுறீங்க. இந்த நம்பிக்கை கதைகள்னு சொல்லுவாங்க. என்றேனும் ஒரு நாள் என் வாழ்வில் நல்லது நடக்கும், அன்று நான் மிகப்பெரிய ஆளாக இருப்பேன், இப்படி நம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நீங்களே உங்களுக்கு நீங்களே காயத்துக்கு கட்டு போட்டுக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ராசிநாதனுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி. கல், மண், ஜல்லி இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி பில்டர்ஸ், சின்ன சின்ன வீடு கட்டி தர்றது, அதை விற்கிறது, ஒரு லேண்டு வாங்குறது, நல்ல ரேட்டு வந்தோன்னா அதை விற்கிறது, இதுதான் உங்கள் வேலையே. அதாவது சாதாரண ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு கொட்டாம்பட்டியில் போய் ஒரு இடத்த வாங்குறீங்க, அந்த இடம் நல்லா போகணுன்னா அதை விற்கிறீங்க. இதே ஒரு பொழப்பாக வச்சுக்கணும் நீங்கள். இந்த இதுதான் உங்களுடைய வாழ்க்கை. உங்களுக்கு எது வந்து பெஸ்ட்டு பிஸ்னஸ் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸும் நீங்கள் பண்ணி ஒன்றும் கழி ஒன்றும் பண்ண வேண்டாம். வர்ற காசை சேமித்து வச்சு லேண்டு லேண்டாக வாங்கி போடுங்க. அந்த லேண்டை விற்று அதில் வர்ற காசை வச்சு உங்கள் குழந்தைக்கு கல்யாணம், இதெல்லாம் நீங்கள் இப்படி பிளான் பண்ணிக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிளெஸ்ஸிங். உங்களோட பிளெஸ்ஸிங் லேண்டில் தான் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறீங்க, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறேன், பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டுறேன்ட்டு மிகப்பெரிய கால், இந்த அகல கால் நீங்கள் வைக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு கட்டடம் கட்டி விற்கணும், சின்னதாக ஒரு வீடு கட்டி விற்கணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு பில்டராக இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு கூடியவன் சூரியன் என்பதால் பெரும்பாலும் கண்ணு சம்பந்தப்பட்ட ரோகங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கண்ணில் பிரச்சனை, கண்ணு வந்து வெளிச்சம் கூசுது, கண்ணில் புரை ஏற்படுகிறது போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இன்பில்டாகவே வரும். ரெண்டு கூடியவன் சூரியன் என்பதால். அப்போ சூரியன் மாதிரி நீங்கள் பேசுவீங்க. ரெண்டு கூடிய லீடர்ஷிப் அப்படி இருப்பீங்க. எனிவே நம்ம செயலில்லை, அது நம்ம பிரச்சனை தானே, அதை நம்ம ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. ஏழு கூடியவன் சனி என்பதால் தாமதித்த திருமணம், தாமதித்த காதல் போன்றவை ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா, இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொல், ஏழு நாலு வருஷமாக சுற்றிட்டு இருப்பான் சார் அந்த பொண்ணு பின்னாடியே. நாலு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு திரும்பி பார்த்தா, ஆமாம் நீங்கள் யார்? நான் நாலு வருஷமாக ஒன்று லவ் பண்ணுறேம்மா, லூசு பிள்ளை, போன வாரம் தான் எங்கள் வீட்டில் நிச்சயதார்த்தம் ஆச்சு, அப்போ சொல்ல வேண்டியதானே. கடைசி வரைக்கும் சொல்லவும் மாட்டான். இந்த கடகராசிக்காரர்களாம் அப்படி தான். தயவுசெய்து லவ் பண்ணால் லவ்வை சொல்லுங்கள். இதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா மேற்கொண்டு எங்கேருந்து நாடோடிகள் படம் மாதிரி ரன்னிங்கு சேசிங்கு ரேசிங்குன்னு எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்க? இதுக்கே தான் தைரியம் இல்லையா? அப்போது ஏழு குடையவன் சனி என்பதால் தாமதித்த திருமணம், தாமதித்த காதல். அப்போ நீங்கள் டக்குன்னு லவ்வை ஓகே பண்ணிடணும். இதெல்லாம் நடக்கும். ஏழு குடையவன் சனி என்பதால் ஃபாரின் போகிற யோகங்களுமே பொறுமையாக தான் கிடைக்கும். நான் ஒரு டீம் லீடரு, நான் வந்து ஆஸ்திரேலியா போகலான்னு இருக்கேன், நான் அது போகிறேன் இங்கே போகிறேன், என் கம்பெனியில் என்ன அனுப்புவாங்க. என்ன தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து அதுக்குரிய எலிஜிபிலிட்டியும் அதுக்கான பிராப்தமும் இருந்தால் கூட அதை நீங்கள் சிம்பிளாக எடுத்துக்காமல் போட்டி மனப்பான்மையில் நான் தான் போகணும், இந்த வருஷம் நான் தான் போக போகிறேன், நான் தான் போக போகிறேன் சொல்லி சொல்லி போயிடணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. பத்து கூடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே செவ்வாய் தான். ஸோ அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அறுவை சிகிச்சை கருவிகள் நீங்கள் பண்ணுறது, அதே மாதிரி வந்து அந்த சிமெண்ட்டு அரைக்கிற மிஷினு, மண் அரைக்கிற மிஷினு போன்ற மிஷின்கள்லாம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான தொழில்களாக இருக்கும். உங்களுக்கு எது உடம்புக்கு வரும்னா நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் என்பதால் மனைவியால் நிறைய பிரச்சனை, மன கஷ்டங்கள் போன்றவை, அதே மாதிரி இனப்பெருக்க உறுப்புகள், அதே மாதிரி உடம்பு ஸ்கின்னு, அதே மாதிரி தோல், இந்த இது சொல்கிறாங்கல்ல முடி, பல்லு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ராசியான நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. ராசியான திசை கிழக்கு, ராசியான கலர் சிகப்பு, ராசி இல்லாத கலர் கருப்பு கருநீலம், ராசி இல்லாத கிழமை சனிக்கிழமை. இதெல்லாம் பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகம் புக் பண்ணி ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் இந்த விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் கோயில் இருக்குது. இங்கு தினசரி பூஜைகளும் வேள்விகளும் நடக்கிறது. உங்களுடைய பூ உங்களுடைய ரகசிய தேவைகளை எங்களிடத்தில் சொல்லுங்கள், உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.